நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு வழக்கம் போல யூபிஎஸ்சி மற்றும் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டி தேர்வு எழுதுகின்ற நண்பர்களுக்கும், இலக்கியத்தை சுவைத்து இன்புற வேண்டும் என்று விரும்புகின்ற அன்பர்களுக்கும் பயன்படுகின்ற வகையிலே உங்கள் முன் வைக்கப்படுகிறது. அக இலக்கியத்திலே முக்கியமான இடத்தை பெறுபவள் தோழி என்பவள். இந்த தோழி என்பவள் யார், இவளுடைய பங்கு என்ன, இவளுடைய குணநலன்கள் என்ன என்பதை அறிமுகப்படுத்துகின்ற வகையிலே இந்த பதிவு உங்கள் முன் வைக்கப்படுகிறது. இலக்கியங்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று அக இலக்கியம், மற்றது புற இலக்கியம். அக இலக்கியத்திலே முக்கியமான இடத்தை பெறுபவள் இந்த தோழி என்பவள். அகப்பொருளிலே பல உறுப்பினர்கள் நடமாடுவார்கள். குறிப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தலைவன், தலைவி, செவிலி, பரத்தை, பாணன், நற்றாய் என இந்த அகப்பொருள் நபர்களிலே அல்லது அகப்பொருள் உறுப்பினர்களிலே மிகவும் இன்றியமையாதவளாக கருதப்படுகிறவள் தோழி. இந்த தோழி என்பவள் தலைவியினுடைய வாழ்விலே எல்லா நிலைகளும் அவளுக்கு துணையாக இருந்து அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவளுக்கு அவளுடைய வாழ்வையை அவளுடைய வாழ்வை நிறைபெறச் செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக படைக்கப்பட்டது போல நமக்கு தோன்றுகிறது. இந்த தோழி என்பவள் யார் என்ற வினாவை நாம் எழுப்பினால், இந்த செவிலித்தாயினுடைய மகள்தான் தலைவிக்கு தோழியாக அமைகிறாள். நேரடியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தோழி என்பவள் செவிலித்தாயினுடைய மகள். செவிலித்தாய் என்பவள் யார் என்று சொன்னால், இந்த தலைவியை நல்ல குணத்திலேயும் நற்செயல்களிலேயும் தலைமை பண்புகளிலேயும் தொடக்கத்திலிருந்தே வளர்ப்பவள் இந்த செவிலித்தாய். இவளை வளர்ப்புத்தாய் என்று கூட சொல்லுவார்கள். அப்படியானால் செவிலித்தாயினுடைய மகள்தான் தலைவிக்கு தோழியாக படைக்கப்பட்டிருக்கிறாள் அல்லது அமைக்கப்பட்டிருக்கிறாள் என்பது இலக்கிய மரபு. இந்த தலைவியினுடைய பெற்றோராலே இந்த தோழியும் சீரும் சிறப்புமாக வளர்க்கப்படுவாள். எப்படி ஒரு பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தையை வளர்க்கிறார்களோ அதே போல தன்னுடைய குழந்தை குழந்தைக்கு தன்னுடைய மகளுக்கு தோழியாக இருக்கின்ற அந்த நபரையும் அவர்கள் சீரும் சிறப்புமாக வளர்த்தார்கள் என்பதை நாம் உள்வாங்க முடிகிறது. தலைவியினுடைய பெற்றோர்கள் தன் மகளுக்கு தருகின்ற சிறப்பை, தன்னுடைய த மகளுக்கு தருகின்ற முக்கியத்துவத்தை இந்த தோழிக்கும் அவர்கள் தந்திருக்கிறார்கள் என்பதை இலக்கியத்திலிருந்து நம்மால் உணர முடிகிறது. இந்த தலைமகளுடைய நலம் ஒன்றையே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு வாழ்பவள் இந்த தோழி. அதாவது தோழியினுடைய குறிக்கோள் தலைமகளுடைய நலம் ஒன்றே. தலைமகள் நன்றாக வாழ வேண்டும் என்ற குறிக்கோளை அடிப்படையாக கொண்டவள் இந்த தோழி. சுருக்கமாக கூற வேண்டும் என்று சொன்னால், இந்த தோழி என்பவள் அறிவினுடைய வடிவு என்று சொல்லலாம், அன்பினுடைய அடையாளம் என்று சொல்லலாம், அறம் என்பதே இவளுடைய நினைவு என்று சொல்லலாம். இத்தகைய உயர்ந்த எண்ணங்களை குணங்களை தன்னகத்தே கொண்டு அக இலக்கியத்திலே உலவி வருபவள் இந்த தோழி. இளமையிலிருந்தே, இன்னும் சொல்ல போ சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிறு வயதிலிருந்தே இவள் தலைமகளுக்கு சிறந்தவளாக, சிறந்த ஒரு நட்பாக அவளோடு உடன் இருந்து உடன் பயின்று அவளோடு உடன் ஒழுகி வருபவள் இந்த தோழி என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த உரிமையாலே தலைமகளுக்கு உற்றனவெல்லாம் தனக்கு உற்றனவாக கருதி இவளுடைய கூற்றுக்கள் பெரும்பாலும் இலக்கியத்திலே அல்லது அக இலக்கிய பாடல்களிலே நிகழ்வதை நம்மால் காண முடியும். இதனை ஒன்றித் தோன்றும் தோழி மேன என்ற தொடர் நமக்கு விளக்குகிறது. குறிப்பாக தலைவியினுடைய கள ஒழுக்கம் தோழியின் துணையாலே தொடர்கிறது. பண்டைய வாழ்க்கையை களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை என்று சொல்லுவார்கள். இந்த இரண்டு வகையான வாழ்க்கையிலே களவு வாழ்க்கை என்பது பிஃபோர் மேரேஜ், கற்பு வாழ்க்கை என்பது ஆஃப்டர் மேரேஜ். இந்த இரண்டு வாழ்க்கையிலே கள ஒழுக்கம் என்பது தோழியினுடைய துணையாலே தொடர்ந்து நடைபெறுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கள ஒழுக்கத்திற்கு பின்னர் இந்த கள ஒழுக்கம் கற்பு ஒழுக்கமாக மாறுவதற்கு இந்த தலைவியினுடைய செயல்பாடு என்பது மிக இன்றியமையாத ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாங்கர் கூட்டத்திற்கு பின்னர் தலைவியும் தலைவனும் கூடுதற்கு துணை புரிகின்ற அவள் அவர்களை மன வாழ்க்கையிலே ஈடுபடுத்துவதற்கு செய்கின்ற முயற்சிகள் என்பது அளப்பரியன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தலைவனையும் தலைவியையும் ஒன்றாக இணைப்பதற்கு அவள் எடுக்கின்ற அந்த முயற்சிகள், அவள் எடுக்கின்ற அந்த படிப்படியான செயல்பாடுகள் என்பது இலக்கிய வரலாற்றிலே பதிவு செய்யப்பட வேண்டிய ஒன்று. ஒரு சாதாரண ஒரு நபராக, ஒரு சாதாரண ஒரு உறுப்பினராக, ஒரு சாதாரண ஒரு பாத்திரமாக இந்த தோழியை நம்மால் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஆகையால் தான் அந்த தோழிக்கென்றே நான் ஒரு பதிவினை உங்கள் முன் வைக்கிறேன். ஏனென்று சொன்னால் இலக்கியம் சார்ந்த அல்லது இலக்கியம் படித்த நண்பர்கள் அல்லது நண்பர்கள் தேர்வுக்கு தயாராகின்ற பொழுது இந்த அடிப்படை கருத்துக்களை புரிந்து கொள்ள முடியும். பிற பாடம் எடுத்து படித்த நண்பர்களும் அன்பர்களும் இந்த போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற பொழுது, அதாவது குறிப்பாக தமிழ் இலக்கியத்தை விருப்ப பாடமாக எடுத்து படிக்கின்ற பொழுது சில டெக்னிக்கல் வேர்ட்ஸ் என்று சொல்லுவார்கள். இந்த வார்த்தைகளை புரிந்து கொண்டால்தான் அந்த தமிழ் இலக்கிய பாடத்தை சிறப்பாக உள்வாங்க முடியும். அந்த நிலையிலே இந்த தோழி என்பவளுடைய பங்கு ஒரு சாதாரண, இப்பொழுது நாம் சொல்லுவது போல ஃப்ரெண்டு என்று சொல்லுகிறோம் அல்லவா, அத்தகைய ஒரு நிலை அல்ல. எல்லாவற்றையும் கடந்து அதையும் தாண்டி அதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய உன்னத நிலையிலே செயல்பட்டவள் இந்த தோழி என்பவள் என்பதை நாம் உள் உள்வாங்க வேண்டும். களவிற்கு தோழியே சிறந்தாள் ஆயிற்று என்று தொல்காப்பியத்திலே பொருளதிகாரம் நூற்றி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் குறிப்பிடுகிறது.
இந்த தொடருக்கு நச்சினார்க்கினியர் மிக சிறந்த ஒரு உரை எழுதியிருக்கிறார். களவிற்கு தோழியே சிறந்தால் ஆயிற்று. அப்படியானால் கள ஒழுக்கம் நடைபெறுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருப்பவள் அல்லது அடிப்படையாக இருப்பவள் இந்த தோழி என்பதை அழகாக நச்சினார்க்கினியர் அந்த உரையிலே பதிவு செய்திருக்கிறார். சங்க நூல்களிலே ஏறக்குறைய சங்க இலக்கியங்களிலே சங்க பாடல்களிலே குறிப்பாக அகப்பாடல்களிலே மொத்தம் குறிப்பாக அதை வகுத்து தொகுத்திருக்கின்ற பொழுது இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். சங்க நூல்களிலே இடம்பெற்றிருக்கிற களவு பாடல்கள் மொத்தம் எட்நூற்று எண்பத்தி இரண்டு. களவு கற்பு என்று அந்த பாடல்கள் பிரிக்கிறார்கள் இலக்கிய ஆய்வாளர்கள். சங்க இலக்கியத்தில் இருக்கிற அனைத்து இலக்கியங்களிலும் மொத்தம் எட்நூற்று எண்பத்தி ரெண்டு களவு பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த எட்நூற்று எண்பத்தி ரெண்டு களவு பாடல்களிலே இயற்கை புணர்ச்சி, இடந்தலைப்பாடு, பாங்கர் கூட்டம் என்ற மூவகை புணர்ச்சிக்கும் நாற்பது பாடல்கள் இடம் தருகின்றன. எஞ்சி இருக்கின்ற எட்நூற்று நாற்பத்தி இரண்டு பாடல்களிலே தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு தோழியற் புணர்ச்சி என்னும் ஒரு வகைக்கே உரியன என்று கூறி தோழியினுடைய இன்றியமையாத சிறப்பினை டாக்டர் வாசுப மாணிக்கம் அவர்கள் தன்னுடைய தமிழ் காதல் என்ற நூலிலே நூலிலே பக்கம் ஐம்பத்தி ஆறிலே பதிவு செய்கிறார். எனவே தோழியினுடைய பயன்பாடு என்பது அல்லது செயல்பாடு என்பது மிக இன்றியமையாத ஒன்று. நாம் இந்த பதிவிலே தோழியர் புணர்ச்சி என்பதற்குரிய விளக்கத்தை நாம் காண இருக்கின்றோம். தோழிதானே செவிலி மகளே என்னும் தொல்காப்பிய நூற்பாவிற்கு உரை எழுதுகின்ற இளம்பூரணர் ஒரு அருமையான கருத்தை அந்த இடத்திலே பதிவு செய்கிறார். திரும்பவும் சொல்லுகிறேன், தோழிதானே செவிலி மகளே என்ற தொல்காப்பிய நூற்பாவிற்கு, அதாவது தொல்காப்பியம் பொருளதிகாரம் நூற்றி இருபத்தி மூன்றாவது நூற்பா, அதற்கு இளம்பூரணர் உரை எழுதுகின்ற பொழுது பயின்றாரெல்லாம் தோழியராகார், பயின்றாரெல்லாம் தோழியராகார், அருமறை கிளக்கப்படுதலால் உடன் முலையுண்டு வளர்ந்த மகளே தோழி எனப்படுவாள் என தோழிக்கு மிக அழுத்தமான ஆழமான விளக்கத்தை அங்கே உரையாசிரியர் தருவது தலைவிக்கும் தோழிக்கும் இருக்கிற நெருக்கமான தொடர்பினை வெளிக்கொணர்ந்து நம் முன்னே வைக்கிறது. தோழியினுடைய துணையோடு தான் தலைவியை தலைவன் கூடுவதாக பாடப்பட்டுள்ள அகப்பொருட்பகுதி, அகப்பொருட்பாடல்கள் தோழியர் புணர்ச்சி என்ற வரையறைக்குள் கொண்டு வரப்படும். தோழியர் புணர்ச்சி என்றால் என்ன, அல்லது தோழியர் புணர்ச்சி விளக்கம் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால், தோழியினுடைய துணையோடு தலைவியை தலைவன் கூடுவதாக எந்தெந்த பாடல்கள் பாடப்பட்டிருக்கிறதோ அந்த பாடல்கள் அத்தனையும் அகப்பொருளிலே தோழியற் புணர்ச்சி பாடல் என்று வகுக்கப்படும் அல்லது தொகுக்கப்படும். தோழியினுடைய துணை பெற்றால் அன்றி தன்னுடைய கள ஒழுக்கத்தை தொடர முடியாது என்பதை உணர்ந்து கொள்கிறான் தலைவன். எனவே அந்த தலைவியை அவன் இறந்து பின் செல்லுவான். இறந்து என்று சொன்னால், இரத்தல் என்று சொன்னால் கெஞ்சுதல் என்று பொருள்.
இரவலன் என்று சொன்னால் பிச்சைக்காரன் என்று பொருள். ஒரு இரவலனைப் போல, ஒரு பிச்சை எடுப்பவனைப் போல இந்த தலைவன் தலைவியின் மீது கொண்டிருக்கின்ற காதல் காரணமாக இந்த தோழியை பிடித்தால்தான், அல்லது தோழி நமக்கு வழி செய்தால்தான், தோழி நமக்கு உதவி செய்தால்தான் தலைவியை அடைய முடியும் என்று சொல்லி எந்த தோ தலைவியை அவன் அடைய வேண்டும் என்று எண்ணுகிறானோ அவளுடைய தோழியை ஒரு இரவலனைப் போல அவன் பின்தொடர்வான். இரவலனைப் போல பின்தொடர்வான். பெட்ட வாயிற் பெற்றிரவு வலியுறுத்தல் என்று தொல்காப்பியம் பொருளதிகாரம் இதை குறிப்பிடுகிறது. ஒரு அந்த தலைவன் இறந்து பின்னிற்றலாலும் தலைவியினுடைய தோற்றம் ஒழுக்கம் ஆகியவற்றிலே ஏற்பட்ட மாற்றங்களாலும் தானும் தலைவியும் உடனிருக்கும் போதெல்லாம் அடிக்கடி தலைவன் என்று சொல்லப்படுகின்ற ஒருவன் இடையூறு அல்லது வருவதனாலும் தலைவனுடைய கல ஒழுக்கத்தை தோழி குறிப்பால் உணர்ந்து கொள்வான். திரும்பவும் சொல்லுகிறேன், இந்த தலைவன் தலைவன் என்பவன் தோழியை தொடர்ந்து இறந்து இறந்து பின்னிட்டலாலும், இறந்து அல்லது கெஞ்சி அவளை பின்தொடர்வதாலும், அதே நேரத்திலே தலைவனுடைய தோற்றம் ஒழுக்கம் ஆகியவற்றிலே ஏற்படுகின்ற ஒரு சில மாற்றங்களாலும் தானும் தலைவியும் இருக்கும் பொழுது அடிக்கடி தலைவன் வருகின்ற காரணத்தினாலும் தலைவியினுடைய கல ஒழுக்கத்தை தோழி என்பவள் குறிப்பாக உணர்ந்து கொள்ளுகிறார். தலைவனுடைய காதல் உணர்வு என்பது மிக உண்மையானது, உயிர் ஒன்றியது என்பதை அறிந்த பின் அவர்களுக்கு முழுவதுமாக அவள் துணை செய்ய முற்படுகிறார். பல வகையிலே முயன்று தலைவனையும் தலைவியையும் தோழி கூட்டுவிப்பாள். பல முயற்சிகள் எடுப்பாள். இந்த தலைவனையும் தலைவனையும் தலைவியையும் சேர்ப்பதற்கு அவள் எடுக்கின்ற முயற்சிகள் என்பது கொஞ்ச நஞ்சமல்ல. அகப்பொருள் மாந்தரிலே அறிவு நலம் சான்றவளாக தோழியினை புலவர்கள் படைத்திருக்கிறார்கள். இந்த தோழி என்பவள் முட்டாள் அல்ல. ஒரு முட்டாளாலே ஒரு தலைவனையும் ஒரு தலைவி, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு குடும்பத்தை கட்டுகின்ற ஒரு நிகழ்ச்சி அது. ஒரு கணவன் மனைவி அல்லது தலைவன் தலைவி, அதை தான் நம் கணவன் மனைவி தான் தலைவன் தலைவி என்று சொல்லுகிறோம். இவர்களை ஒன்று சேர்த்து ஒரு குடும்பத்தை உருவாக்குவது என்பது மிக எளிதான காரியம் அல்ல. எனவே மிக அறிவு நுட்பம் சார்ந்தவளாக, அறிவு நுட்பம் வாய்ந்தவளாக அந்த தோழி என்பவள் இலக்கியத்திலே உலா வருவதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த தலைவனை கண்டவுடனே மயங்கி விடுகின்ற தலைவி போல இவள் அல்ல. இந்த தலைவன் தலைவி அந்த இயற்கை புணர்ச்சி என்ற தலைப்பிலே ஒரு பதிவை உங்கள் முன்வைக்க நான் விரும்புகிறேன். கண்டதும் காதல் என்று சொல்லுவார்கள். அதற்கு பல காரணங்களை அவர்கள் முன்வைப்பார்கள். அந்த நிலையிலே தலைவனை கண்டவுடனே மயங்கி விடுகின்ற தலைவியைப் போல இவள் அல்ல. பல நாட்கள் அவனுடைய குணநலன்களை ஆராய்ந்து தேர்ந்து அவனை பின்தொடர்ந்து அவன் யார் என்பதை அடையாளம் கண்டுபிடித்து அதன் பிறகுதான் அந்த தோழி என்பவள் தலைவனுக்கு உதவி செய்வாள். கண்டவுடனே நம்முடைய தலைவி இவனை விரும்புகிறாள் என்று சொல்லி அவள் உதவி செய்ய மாட்டாள். ஒரு தலைவனை, ஒரு தலைவியை ஒரு தலைவன் பின்தொடர்கிறான் என்று சொன்னால் அவனுடைய வரலாற்றை ஆழ தோண்டி அவன் யார், நம்ம சொல்கிற அட்ரஸ் எடுறா அப்படின்னு சொல்லி, அவன் யார், அவன் எங்கே இருக்கிறான், அவனுடைய பின்புலம் என்ன, அவன் பெற்றோர் என்ன, எல்லா அவனுடைய கல்வி என்ன, பணி என்ன என்பதை முழுவதுமாக முழுவதுமாக தோண்டி எடுத்து அவனுடைய தன்மையை உணர்ந்து தன்னுடைய தலைவிக்கு இவன் சரிப்பட்டு வருவானா என்பதை உணர்ந்த பின்னரே அந்த தலைவனுக்கு தோழி உதவி செய்ய முன் வருவாள் அல்லது இருவரையும் கூட்டுவிப்பாள் என்பது நமக்கு சங்க இலக்கியம் தருகின்ற கருத்து என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். சில நேரங்களிலே தலைவன் என்பவன் தலைவியை விட்டு பிரிந்து செல்லுவான். பிரிவு என்ற தலைப்பிலே அதை நாம் ஆழமாக பார்க்கிறோம். அதாவது தலைவன் பொருளுக்காக, கல்விக்காக, அதாவது தூதிற்காக அல்லது பலத்தின் பொருட்டு பல நிலைகளிலே தலைவன் பிரிந்து செல்லுவான். அந்த பிரிவு கூட களவு காலத்திலே நடக்கின்ற நடக்கின்ற பிரிவுகள் உண்டு, கற்பு காலத்திலே நடக்கின்ற பிரிவுகள் என்று கூட இருவகைப்படுத்தலாம். இந்த தலைவன் தலையை விட்டு பிரிந்து செல்லுகின்ற பொழுது தலைவனுடைய பிரிவின் காரண காரியங்களை ஆராய்ந்து அவனுடைய பிரிவுக்கு உடன்பட்டு தலைவியையும் உடன்படுமாறு அவர் வற்புறுத்துவார். அதாவது தலைவன் பிரிந்து செல்லுவான். உதாரணமாக திருமணம் செய்து கொண்ட பிறகு தலைவன் பொருள் வயிற் பிரிவு என்ற பிரிவுக்கு ஆட்படுவான். ஏன் என்று சொன்னால் பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் என்று சொன்னால் பணம். பணம் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழ இயலாது. திருமணம் செய்து கொண்ட தலைவன் தொடர்ந்து இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால் அவன் பொருள் ஈட்ட வேண்டும், பொருள் ஈட்ட வேண்டும். அக்காலத்திலே வினையே ஆடவர்க்கு உயிரே என்பார்கள். ஆடவன் ஆண்மகன் என்று சொன்னால் அவன் ஒரு வேலை செய்ய வேண்டும், அவன் பொருள் ஈட்ட வேண்டும். அந்த நிலையிலே பொருள் ஈட்டுவதற்காக தலைவன் பிரிந்து செல்வான். பெரும்பாலும் இந்த வெயில் காலத்திலே பிரிந்து செல்லுவான். கார்காலம் மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்னாலே அவன் பிரிந்து வருவான். இந்த குறுந்தொகை பாடல் பல நாம் பார்க்கின்ற பொழுது கார்காலம் தொடங்கிவிட்டது, தலைவன் இன்னும் வரவில்லையே என்ற ஏக்க உணர்வுகளை நாம் வரிசையாக பார்க்கலாம். எனவே திருமணமான உடனே சில நாட்கள் தலைவியோடு இருந்து அந்த பொருளுக்காக தலைவன் பிரிந்து செல்வதை பொருள் வயிற் பிரிவு என்று சொல்வார்கள். பணம் இருந்தால்தான் நம்மால் உலகத்தில் வாழ முடியும் என்ற அடிப்படை கோட்பாடு இருந்தாலும் கூட அந்த பிரிவை தலைவியால் ஏற்றுக்கொள்ள முடியாது, தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த நேரத்திலே தலை தோழி என்பவள் தலைவியை ஆற்றுப்படுத்துவாள், தலைவி வழிப்படுத்துவாள். அவன் போகட்டும், நீ ஏன் அவனுடைய பிரிவுக்காக நீ வாடி வதங்குகிறாய், ஏன் நீ உண்ணாமல் இருக்கிறாய், நீர் குடியாமல் இருக்கிறாய், அவன் ஒருவான். பணம் என்பது மிக இன்றியமையாதல்லவா, பொருள் என்பது மிக இன்றியமையாததல்லவா, பொருளை ஈட்டுவதற்காக பிரிந்து செல்கிறான், வருவான், வந்து விடுவான் என்று சொல்லி அந்த தோழியை, அந்த தலைவியை தோழி என்பவள் ஆற்றுப்படுத்துவாள். ஆற்றுப்படுத்துகிற பல நிகழ்ச்சிகள், அதாவது இலக்கிய வடிவிலே உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தலைவியை விட்டு தலைவன் பிரிகின்ற பொழுது தலைவனுடைய பிரிவின் காரிய காரியங்களை உள்வாங்கி ஆராய்ந்த தோழி என்பவள் அந்த பிரிவுக்கு தலைவியை உடன்படுத்துமாறு ஆற்றுப்படுத்துவாள் அல்லது ஆறுதல் படுத்துவாள் என்ற செய்தியை நாம் உள்வாங்க வேண்டும். தலைவனுடைய பிரிவாலை வருந்துகின்ற தலைவியை பல நிலைகளிலே தேற்றி அவள் சமாதானப்படுத்துவாள் என்பது செய்தி. ஒருவேளை தலைவனிடம் குறைகள் இருந்தால், தலைவன் தலைவியினுடைய வாழ்க்கையிலே தலைவனுடைய வாழ்க்கையிலே குறைகள் இருந்தால், குறைகள் இல்லாதவன் மனிதன் அல்ல, அனைவருடைய வாழ்க்கையிலேயும் குறை என்பது உண்டு. இந்த சில நேரங்களிலே எத்தகைய ஒரு சிறந்த தலைவனாக இருந்தாலும் அவரிடம் குறைகள் காணுகின்ற பொழுது இந்த தோழி என்பவள் அந்த தலைவனை கடிந்து திருத்துகின்ற குணமுடையவளாகவும் தைரியமுடையவளாகவும் தோழி அக்காலத்தில் இருந்தாள். தலைவன் தானே, அவன் ஆடவன் தானே, அவனை நாம் எப்படி அவனிடம் சொல்லுவது திருத்துவது என்ற தயக்கமின்றி தவறு செய்கின்ற தலைவனை திருத்துகின்ற, அவன் செய்கின்ற தவறினை சுட்டி காட்டுகின்ற ஒரு தைரியமும் ஒரு மனப்பக்குவமும் அக்காலத்திலே தோழிக்கு இருந்தது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். நற்றாய் செவிலித்தாய். நற்றாய் என்பவள், இவற்றை கூட ஒரு தனி பதிவாக நான் உங்கள் முன் வைக்கிறேன். நற்றாய் என்பவள் தலைவியை பெற்ற தாய். நற்றாய் என்பவள் தலைவியை பெற்ற தாய். செவிலித்தாய் என்பவள் தலைவியை வளர்த்தவள். நற்றாய் என்பது தலைவியை பெற்ற தாய், செவிலித்தாய் என்பவள் தலைவியை வளர்த்த தாய். இந்த நற்றாய் செவிலித்தாய்களுக்கு தலைவன் தலைவியருடைய காதலை அல்லது நட்பை திறம்பட அவர்களுக்கு உணர்த்துகின்ற ஒரு செயல்பாட்டை இந்த தோழி அக்காலத்திலே செய்திருக்கிறாள் என்பதை உள்வாங்க வேண்டும். தலைவன் தன் குடும்பத்தில் ஒரு தலைவனும் தலைவி ஒரு பையனும் பொண்ணும் விரும்புகிறாங்க. இந்த விரும்புகின்ற அந்த நிகழ்ச்சியை, விரும்பு விரும்புகின்ற அந்த செயல்பாட்டை பெண்ணினுடைய வீட்டிலே நான் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெண்ணினுடைய வீட்டிலே அந்த பெண்ணினுடைய தோழி பக்குவமாக, ஏனென்று சொன்னால் அந்த பெண்ணாலே சொல்ல முடியாது, தலைவியால் பெற்றோரிடம் நான் சொல்ல முடியாது, நான் இந்த பையனை விரும்புகிறேன், அந்த பையனை தான் எனக்கு திருமணம் செய்யுங்கள் என்று சொல்லி அந்த பெண்ணாலே சொல்ல முடியாது. ஆனால் சில நேரத்திலே இக்காலத்திலே நம்முடைய நம் வீட்டு பெண்கள் படித்த காரணத்தினாலும் அறிவிலே வளர்ந்திருக்கிற காரணத்தினாலும் நாகரிக முதிர்ச்சியினாலும் நம்முடைய குடும்பங்களிலே பல நேரங்களில் அல்லது சில நேரங்களிலே நம் வீட்டு பெண்களை கூட குழந்தைகள் கூட நம்முடைய பெற்றோரிடம் இவரை தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லி அந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். காலம் மாறிவிட்ட காரணத்தினாலே பெற்றோர்கள் கூட அதை அலசி ஆராய்ந்து சரி என்பதும் அல்லது மறுப்பு சொல்வதுமாக நிகழ்ச்சி நாம் நடைமுறையில் காணுகின்றோம். இதே பழக்கம் அல்லது வழக்கம் பண்டை தமிழுடைய வாழ்க்கையிலே இருந்து வந்திருக்கிறது. நற்றாய் செவிலி தாய்களுக்கு தலைவன் தலைவியருடைய நட்பை அல்லது காதலை மிக திறமையாக சாமர்த்தியமாக அவர்கள் முன்வைத்து அவர்களுடைய ஒப்புதலை பெறுவதற்கு இந்த தோழி என்பவள் மிகப்பெரிய பங்காற்றியிருக்கிறாள் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை என்ற இரண்டு நிலைகளிலேயும் தோழியினுடைய தொடர்பு என்பது இல்லை என்றே நாம் சொல்லலாம். தோழியினுடைய தொடர்பு இல்லை, தோ இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தோழி இல்லை என்று சொன்னால் தலைவியினுடைய வாழ்விலே ஏற்படுகின்ற களவு வாழ்க்கைக்கும் கற்பு வாழ்க்கையும் பொருளற்றதாகிவிடும். இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தோழி ஒருவளாலே ஒருவளாலே தான் தோவி தோழி என்ற ஒரு நபராலே தான் தலைவியினுடைய வாழ்விலே களவு வாழ்க்கையும் கற்பு வாழ்க்கையும் மிக சிறப்பாக அமைகிறது. களவு வாழ்க்கையாக இருக்கட்டும், கற்பு வாழ்க்கையாக இருக்கட்டும், அதாவது பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ் என்ற ரெண்டு நிலைகளிலேயும் ஒரு தலைவியினுடைய வாழ்விலே இரண்டர பிணைந்து நிற்பவள் இந்த தோழி என்பவள். இந்த தோழி இல்லை என்று சொன்னால் தலைவி இல்லை, தலைவி இல்லை என்று சொன்னால் தோழி இல்லை என்ற நிலையிலே அக்காலத்திலே இந்த தோழிக்கும் தலைவிக்கும் இடையே மிக நெருக்கமான ஒரு அழுத்தமான ஒரு உறவு இருந்தது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். ஒரு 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 சிறிய சான்று, தலைவன் தலைவியரெடுத்து பொதுவாக ஒரு காதல் தோன்றி வளர்ந்து வருவதை மிக நுட்பமாக உணர்ந்து கொள்ளுவாள் தோழி. தலைவியோடு தோழி தொடர்ந்து பழகுகிறாள். அவளிடம் ஏற்படுகின்ற அந்த மாற்றங்களைக் கண்டு இவன் யாரையோ ஒருவனை விரும்புகிறாள் என்பதை உள்வாங்கிய தோழி என்ன பண்ணுவாளாம், அந்த தலைவனை நன்கு ஆய்ந்து அவனுடைய குண சிறு குண சிறப்புகளை உணர்ந்து கொள் உணர்ந்து கொள்ள முயற்சி செய்வாள். அந்த தலைவனுடைய தோற்றத்தாலே அவன் ஒரு புரவலனை போன்று காட்சியளிப்பான் என்றாலும் கூட அவன் செருக்குடையவன் அல்ல, யாவரிடத்தும் யாசகர்களைப் போல பணிந்து பணிந்த மொழியோடு ஒழுகுகின்ற பெருந்தன்மை உடையவன் என்பதை ஒரு பாடல் அடி சொல்லுகிறது. புரவலன் போலும் தோற்றம் உரல் கொள இரவன் மாக்களில் பணிமொழி பயிற்சி என்று தலைவனுடைய சீரினை தலைவிக்கு சொல்லி அந்த தலைவனுடைய தன்மையை தலைவிக்கு புரிய வைக்கின்ற அந்த செயல்பாட்டை பல நிலைகளிலே பல சூழல்களிலே தலைவி செய்து தோழி செய்திருக்கிறார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தோழியை பற்றி அல்லது தோழியினுடைய பங்களிப்பை பற்றி அகப்பாடலிலே பல குறிப்புகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக போட்டித் தேர்விலே ஈடுபடுகின்ற நமக்கு தோழி கூற்று, குறுந்தொகையில் தோழி கூற்று, அகநானூற்றில் தோழி கூற்று போன்ற தலைப்பிலே கட்டுரைகளை தொகுத்து வரைக என்ற வினா கேட்கப்பட்டிருக்கிறது. தோழி என்பவள் யார், அவருடைய விலாசம் என்ன, அவருடைய பண்புகள் என்ன என்பதை உணர்ந்து கொண்டால் இந்த வினாவிற்கு நாம் எளிதாக விடையளிக்க இயலும் என்ற அடிப்படையில் இந்த பதிவை முன்வைக்கிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருகைய வையகம் என்ற நிலையிலே இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயன்பட்டது என்று சொன்னால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
கூடுதலாக உங்களுக்கு இவ இதை பற்றி செய்தி தெரிந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய முன்வாருங்கள். தொடர்ந்து மற்றொரு பதிவோடு உங்களை சந்திக்க நான் விரும்புகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.